நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை பயணமானது எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இல்ல வேற நட்சத்திரமாக இருந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்கான வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்குது, அதுல போய் நீங்க பார்த்துக்கலாம். இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்து எதுன்னு கேட்டீங்கன்னா டி, டு, டே, மே, my இதெல்லாமே வந்து உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்து. இந்த எழுத்துக்கள் வர மாதிரி பேர் வச்சா அப்படின்னா இந்த நட்சத்திரம் அதிக விதமாக உங்ககிட்ட ஆக்டிவேட் ஆகும். அப்படி வைக்கிறது ஒரு வழக்கமாக நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அப்படித்தான் வைக்கணுங்கிறது இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் கூட நீங்க வைக்கலாம். அதுல ஒன்றும் பெரிய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வந்துட போறது கிடையாது. சரி, இந்த நட்சத்திரம் எந்த கணத்தை சேர்ந்தது அப்படின்னா ராட்சச கணத்தை சேர்ந்தது இந்த ஆயில்ய நட்சத்திரமானது. இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண் பூனை இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் வந்து புன்னை மரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை எதுன்னு கேட்டீங்கன்னா கிச்சிலி. இந்த பறவை வந்து இந்த நாட்டுல அதிகமாக கிடையாது. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பறவை இனம் தான் இந்த கிச்சிலிங்கிறது. சரி, இதெல்லாம் இருக்கட்டு. இந்த ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்துல நீங்க பிறந்தா உங்க குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா நல்ல புத்திசாலி, ரொம்ப திறமசாலி, ரொம்ப பாசம் உள்ளவங்க, அடுத்தவங்க மீது அன்பும் அக்கறையும் காட்டக்கூடியவங்க, முக்கியமா தாயார் மீது ரொம்ப பாசம் உள்ளவங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீட்டுல சந்திரன் ஆட்சி ஆகுது. அதனால வந்து தாய் மீது ரொம்பவுமே பாசமாக இருக்கும். தாயோட அரவணைப்புல வாழக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப புத்திசாலி, ரொம்ப தெளிவா சிந்திப்பாங்க. சிறுசுல இருந்தே வந்து இவங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப அபரிவிதமாகத்தான் இருக்கும். இவங்களுடைய ஞானம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். பிறகு இந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய 4 பாதமே வந்து கடகராசியில தான் வருது. பிறக்கும் போதே வந்து புதன் தசை வர்றதுனால அந்த படிப்புல வந்து ரொம்பவுமே சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல்கள் இருக்கும். எதையும் ஒரு தாட்டி சொன்னா அதை கப்புன்னு பிடிச்சக்கூடிய கற்பூரமாகத்தான் இருப்பாங்க இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தன்மைகளையும் நல்ல குணநலங்களையும் நல்ல திறமைகளையும் நல்ல அறிவையும் கொண்ட இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தோஷமுள்ள ஒரு நட்சத்திரம்னு நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மாமியாருக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லப்படுது. அது வந்து இது ஏன் வந்து மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லப்படுது அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீட்டுல சந்திரன் நிக்குது. இந்த சந்திரன் புதனுடைய நட்சத்திர கால்ல நிக்குது. புதனுக்கு பிடிக்காத ஒரு கிரகம் எது அப்படின்னா அது சந்திரன் தான். அந்த அந்த சந்திரன் வந்து புதனுடைய நட்சத்திர காலில் போய் அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்க்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீட்டை, அது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடு. இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்ல வர்றதுனாலதான் வந்து இது மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. இது அப்படி ஒன்றும் பெரிய அளவுகள்ல நம்ம தோஷமா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆயிலி நட்சத்திரத்தில் இருக்கிற பொண்ணுகளை திருமணம் பண்ணி மாமியார் மருமகள் எல்லாம் ஒத்துமையா நல்ல ஆயிலோட இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஏதோ வந்து போற போக்குல சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தானே ஒழிய, இதை வந்து ஒரு பெரிய தோஷமாக எடுத்துக்கிட்டு திருமணத்துக்கு ஒதுக்கி வைக்கக்கூடிய இதெல்லாமே வந்து ஒரு தவறான செயல், புரியாம செய்யக்கூடிய ஒரு செயல் தான். ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை தாராளமாக திருமணம் பண்ணலாம். அம்மா இருந்தாலும் சரி, அப்பா இருந்தாலும் சரி பண்ணலாம். இதனால எந்த விதமான ஒரு கெடுபலன்களும் கண்டிப்பாக நடக்காது. இதை உறுதியாவே நம்ம சொல்லலாம். சரி, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கு, இன்னும் வந்து இவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, புத்தி கூர்மை, புத்தி, அறிவு, படிப்பு, இதுலதான் இவங்களுடைய கவனமே இருக்கும். எதுல எடுத்தாலும் வந்து யோசிச்சு செயல்படுவாங்க. கண்ணை மூடிட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படவே மாட்டாங்க. ரொம்ப கவனமா யோசிச்சு 1க்கு 2 தாட்டி யோசனை பண்ணி ஒரு காரியத்துல இறங்கி அதை நல்லபடியாக செயல்பட்டு அதுல வெற்றி காணக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. இவங்களுடைய செயல் வந்து ரொம்ப வேகமாகத்தான் இருக்கும். ஒரு செயல் இறங்கிட்டாங்கன்னா இவங்களுடைய வேகம் ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். நல்ல வேகமாக செயல்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி அடைவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இவங்க செயலுக்கு முன்னாடி சிந்தனைகள் ரொம்பவுமே நிதானமாக இருக்கும். சிந்தனைகள் நிதானமாக இருந்து அந்த செயலுக்குரிய விஷயங்களை ரொம்ப நல்லா பிளான் பண்ணி ஒரு செயலை செய்யும் போது அந்த செயல்ல ரொம்ப நல்லாவே சக்சஸ் பண்ணலாம். அந்த செயலை வேகமாகவும் செய்யலாம். சிந்தனைகள் நிதானமாக இருந்தால் செயல்கள் வேகமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை பயணம் நம்ம எப்படி போகும் அப்படின்னு பார்த்தா, பிறக்கும் போதே வந்து நல்ல ஒரு கல்வி இவங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து உங்க லக்னம் எதுவாக இருந்தாலுமே புதனோட தசை நடக்கிறங்காட்டி கல்வி ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவங்க எல்லாம் பாருங்க, இந்த ஆயிலிய நட்சத்திரமா இருப்பாங்க, கேட்டையா இருப்பாங்க, இல்லைன்னா ரேவதியா இருப்பாங்க. ஏன்னா புதனோட தசை அவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். கல்வியில ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுலயும் ஆர்வங்கள் ஜாஸ்தியாகவே இருக்கும். இன்னும் அந்த கணக்கு போறதுல வந்து ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கணக்கு வழக்குல சிறந்து விளங்குவாங்க. இந்த ஆடிட்டிங் சம்பந்தமான படிப்பு, கம்ப்யூட்டர் சம்பந்தமான படிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு நட்சத்திரம் தான். பிறக்கும் போதே வந்து அடிப்படை கல்வி ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையே ரொம்ப நல்லதாக இருக்கும். புதன் தசை ஒரு 10 வருஷம் நடந்தது அப்படின்னா 10 வயசுக்கு மேல வந்து இந்த கேது திசையானது வரும். கேது திசை எப்படியோ கஷ்டமோ நஷ்டமோ ஒரு 7 வருஷம் தான்.
7 வருஷம் முடிஞ்சதுன்னா 17 வயசுக்கு அப்புறம் வந்து சுக்கிரனோட தசை தொடங்கிரும். நீங்க எந்த நட்சத்திர பாதத்துல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 20, 22 வயசுங்கில கண்டிப்பா சுக்கிரன் தசை தான் நடக்கும். அப்போ வந்து ஒரு பருவ வயசுல அந்த சுக்கிரன் தசை வரும்போது திருமணத்தை நடத்தி வைக்கும். ஆனா வந்து அந்த காதல்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போக வேண்டிய ஒரு சூழல்களும் வரும். சுக்கிரன் தசை இளமை பருவத்துல வந்தது அப்படின்னா கண்டிப்பா காதல் வலைக்குள்ள போகவே தான் செய்வாங்க. அதுவும் வந்து சந்திரனும் வலுவாக இருக்குது. சந்திரனும் சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று நிற்குது. அப்போ வந்து சுக்கிரன் தசை வரும்போது அந்த காதல் சம்பந்தமான அமைப்புகள் கண்டிப்பாக வரும். அதை கடந்துதான் இவங்க வந்தாகணும். ஒரு லேட்டா சுக்கிரன் தசை வந்ததுன்னா ரொம்பவுமே நல்லது. எப்படி லேட்டா வந்தாலும் ஒரு 24 வயசுல கண்டிப்பா சுக்கிரன் தசை தொடங்கிரும். நீங்க முதல் பாதத்துல ஆயில்ய நட்சத்திரம் பிறக்கும் போதே பிறந்திருந்தாலுமே 24 வயசுல அந்த சுக்கிரன் தசை வந்துடும். அந்த டைம்லயே திருமணங்களும் நடக்கக்கூடிய ஒரு சூழல்களும் ஏற்பற்றும். ஆயில்ய நட்சத்திரங்கிறங்காட்டி திருமணம் லேட் ஆகுனால நீங்க நினைக்கவே வேண்டியதில்லை. சீக்கிரமே திருமணமும் நடக்கும். இளமை பருவத்திலேயே திருமண வாழ்க்கைகளும் ரொம்பவுமே நல்லா இருக்கும். அந்த சுக்கிரன் மட்டும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துருச்சுன்னா 20 வருஷம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அப்ப 45 வயசு வரைக்கும் ரொம்ப நல்ல யோக திசைகள்லயே இவங்க வாழ்ந்துட்டு வந்துருவாங்க. நல்ல படிப்பு, படிக்க வேண்டிய வயசுல படிப்பு, திருமண வயசுல திருமணம், நல்ல ஒரு வண்டி வாகனங்கள், சொகுசான வாழ்க்கை, சொகுசான காரு, இது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை அந்த சுக்கிரனானது தரும். அது சரியான பருவத்துல தரும். ஆக வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து ரொம்ப ஒரு கொடுத்து வச்ச ஒரு நட்சத்திரம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த பருவ வயசுல சுக்கிரன் தசை வர்றதுனால. இந்த சுக்கிரன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 43 வயசுக்கு அப்புறம் சூரியன் தசையானது வரும். ஒரு 35லயோ ஒரு 40லயோ சூரியன் தசையானது வரும். சூரியன் வந்து உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி தான். அப்ப வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் அது உங்களுக்கு ஏற்படுத்தி தான் தரும். சூரியனும் வலுவாக நின்றுச்சுன்னா இன்னும் கூடுதல் யோகத்தை கண்டிப்பாக செய்யும். அதுக்கப்புறம் வர சந்திரனோட தசை ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா வந்து சந்திரன் ஆட்சி பெற்று நிக்குது. அப்ப வந்து சந்திரன் மோசம் செய்யாது. நீங்க என்ன லக்னமாக இருந்தாலும் அந்த சந்திரனோட தசை 10 வருஷமும் ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் செய்ய வேண்டியது, பிரயாணத்துல இவங்களுக்கு ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கும். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இதுல எல்லாத்துலயுமே ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், வீடு, இதுல எல்லாத்துலயுமே வந்து எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாகத்தான் ஒரு விஷயத்தை செய்வாங்க. ரொம்ப கலைநயத்தோடையும் செய்வாங்க. அதே மாதிரி கதை கவிதைகள் எழுதுறதுல ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கும். நிறைய நாவல்கள் எழுதுறது, நிறைய புஸ்தகங்கள் எழுதுறது, கதைகள் படிக்கிறது, இதுல எல்லாத்துலயுமே ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். எப்பவுமே ஒரு புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கல்வியில வந்து ரொம்ப PhD இந்த மாதிரி ஹையர் லெவலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. படிப்புல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எல்லாமே படிப்பு தான் இவங்களுக்கு.
அதனால வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல புத்திசாலியாக உறுதியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல நீங்க சந்தேகமே பட வேண்டியதில்லை. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை திருமணம் பண்றதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த சுக்கிரனோட தசை எல்லா விதமான சொகுசையும் அந்த வாலிப வயசுல தரும். அதனால வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை திருமணம் பண்றதுக்கு தயங்கவே வேண்டியதில்லை. அவங்களோட வாழ்க்கை பயணமுமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். சின்ன வயசுல இருந்து கடைசி காலம் வரைக்குமே நல்ல ஒரு யோக திசைகளை, யோகமான ஒரு வாழ்க்கையில அந்த எந்தெந்த பருவத்துக்கு எது எது தேவையோ அதெல்லாமே கிடைச்சு நல்ல விதமாக வாழ்க்கையை நடத்திட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஆக ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொடுத்து வச்சவங்க தான் நாம சொல்லணும். இது எந்த விதமான தோஷமான ஒரு நட்சத்திரம்னு நம்ம எடுத்துக்கவே வேண்டியதில்லை. இது எல்லாமே வந்து உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பொதுவான ஒரு பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.